ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வல்வை விக்னேஸ்வரா சனசமூக சேவா நிலையம் மற்றும் வல்வை உதயசூரியன் விளையாட்டுக் கழகம் இணைந்து நடத்தும் தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு சர்வதேச வல்வெட்டித்துறையின் சர்வதேச வினோத விசித்திர பட்டப்போட்டி திருவிழா.
ஒரு குழுவாக சேர்ந்து இந்த பட்டத்தை உருவாக்கி இருக்கோம். வந்து இது வந்து.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு நாங்கள் அந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைய பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் கேட்க போகிறோம், தெரியப்படுத்த போகிறோம். என்று சொன்னால், நாளைய பொழுதுல எல்லாருக்கும் தெரியும் தைப்பொங்கல், தைத்திருநாள் வாழ்த்துக்களை ஆரம்பத்திலே தெரிவித்துக் கொண்டு, நாளைய பொழுதுல தைப்பொங்கல் அன்று வல்வெட்டித்துறையில் ஒரு முக்கியமான நிகழ்வு எல்லாருக்கும் தெரியும் தெரிஞ்சு சொன்னோடனே தெரிஞ்சிருக்கும். என்னென்னு சொன்னால், பட்டத்திருவிழா, பட்டப்போட்டி மிக பிரமாண்டமான முறையில் உதயசூரியன் கடற்கரை நடைபெறது வழமை. அந்த உதயசூரியன் கடற்கரை நடக்கிற அந்த பட்டப்போட்டியை நான் வளமையாக காட்சிப்படுத்துறது, புகைப்படம் எடுக்கிறதெல்லாம் பதிவு செய்கிறது, சமூக வலைத்தளங்கள்லாம் நான் பதிவு செய்கிற வழமை. அது மாதிரி எங்களோட யூடியூப் சேனலில் வல்வை சுழற்சியில எல்லாம் பதிவு செய்து ஒவ்வொரு வருஷம் நாங்கள் பதிவேற்ற வழமை. ஆனால் இந்த வருஷம் முதல் முறையாக எங்களுடைய இரண்டு யூடியூப் சேனல்லையும், அதாவது Akkuddi Pichumaniyum மற்றது வல்வை சுழற்சியிலையும் நேரில் விட போகிறோம். நேரலையில் வந்து பதிவு செய்ய போகிறோம். நேரலையாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வல்வெட்டித்துறை பட்டத்திருவிழா வந்து அந்த நான் நினைக்கிறேன் பன்னெண்டு மணியோ ஒரு மணிலேருந்து ஆரம்பித்து மாலை நேரம் முடியும் மட்டும், அதாவது பட்டத்திருவிழா பட்டப்போட்டி ஆரம்பித்து முடியும் மட்டும் முழுமையாக வந்து நேரலையாக காட்சிப்படுத்த போகிறோம். முதல் முறையாக எங்களோட ரெண்டு சேனல்லையும் வந்து காட்சிப்படுத்த போகிறோம். நீங்கள் எல்லாருமே வந்து இங்கே இருக்கிற உணர்வோட முழுமையாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியை நான் இதை தெரிவித்து கொண்டு தான் இந்த காணொலியை போய்க்க போகிறோம். அந்த பட்டத்திருவிழாவுடைய ஏற்பாடுகள் இன்றைய பொழுது, அதாவது முதல் நாள் எப்படி இருக்குது, உதயசூரியன் கடற்கரையில் அந்த நாளைக்கு நடக்க போகிற அந்த பட்டத்திருவிழாக்கு என்ன வேலையெல்லாம் இப்போ நடக்குது என்றதை காட்சிப்படுத்த போகிறோம். வாங்கோ காணொலிக்குள்ளே போ. நான் எங்களோட வெள்ளடுத்துறையெல்லாம் நிற்கிறேன். வெள்ளடுத்துறையில் மதவடி அடியில் நிற்கிறேன். அதாவது உதயசூரியன் கடற்கரைக்கு போகிற வீதியில் நிற்கிறேன். விளங்கியிருக்கும் என்னத்துக்குன்னு சொல்லி நாளைய பொழுதுல தைப்பொங்கல் நாத்தன்று வளமையாக வெள்ளடுத்துறையில் வந்து பிரம்மாண்டமாக நடைபெறது வல்வெட்டித்துறை பட்டத்திருவிழா. அந்த பட்டத்திருவிழா காட்சியில் அந்த அது நாளை காட்சிப்படுத்துவோம். அதுவும் எங்களுடைய Akkuddi Pichumaniyum Valvai Sulaxிலையும் வந்து லைவாக காட்சிப்படுத்த போகிறோம். இதில் அரிய தலைவர் முதல் தலைவாக வந்து ஒரு பெரிய ஒரு நீண்ட நேர லைவ் நேரலை ஒன்று காட்சிப்படுத்த போகிறோம். அதாவது பட்டப்போட்டி முழுமையாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வந்த உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் வல்வெட்டித்துறை உதயசூரியன் இந்த வாயில் பகுதி இருக்குது. அதில் வந்து வேலைப்பாடு நடந்து கொண்டிருக்கு. அதுக்கெல்லாம் வந்து புதுசாக வந்து திருப்பி எல்லாம் பெயிண்ட் எல்லாம் அடிக்கப்படுது. ஒரு ஆள் ரெண்டு பேரெல்லாம் எழுதி கொண்டிருக்கிறார் பாருங்க. கீழே வந்து போட் ஒன்று போடப்பட்டிருக்கு, Valvai விக்னேஸ்வரா சனசமூக சேவா நிலையம் வலை உதயசூரியன் விளையாட்டுக் கழகம் இணைந்து நடாத்தும் valvettithurai சர்வதேச வினோத விசித்திர பட்டப்போட்டி திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம்னு சொல்லி போர்டு போடப்பட்டிருக்குது. அது கீழே பொங்கலுக்குரிய ஒரு சிற்பம் சிலைகள் ஒன்று வைக்கப்பட்டிருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், பொங்கல் பொங்கு பானை வைக்கப்பட்டிருக்குது. அதில் ஒரு ஆள் ஒரு அம்மா ஒரு ஆள் பொங்கி கொண்டிருக்கிறாங்க. அங்கே ஒரு ஆள் வெட்டியோடு நிற்கிது, மாடு இருக்குது, அங்கெல்லாம் ஓவியம் எல்லாம் வரையப்பட்டிருக்குது. இது வாயில் பகுதி. இங்கெல்லாம் விளையாட்டு சந்தியால் வந்து அந்த வாயில் பகுதியில் நிற்கிறேன். இதில் வந்து போடப்பட்டிருக்கு. தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு வல்வை உதயசூரியன் விளையாட்டுக் கழகத்தில் வந்து அந்த நிகழ்வு நடக்க போகிற அந்த விவரம் வந்து போடப்பட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு பொழுதில் வந்து வளமையாக இசை நிகழ்ச்சி நடக்கிறது வளமை. அந்த இசை நிகழ்ச்சிக்கு யார் யார் வரினமெல்லாம் போடப்பட்டிருக்கு. விக்னேஷ், சுருதி, அஜி அஜித்குமார் நிகழ்ச்சி தொகுப்பாளர் போடப்பட்டிருக்கு. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பட்டப்போட்டி இந்த மைதானத்தின் முன்ன நாள் புகைப்படங்கள்லாம் இருக்குது. இதுக்கு வளமையாக இது ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முதலே உதயசூரியன் மற்ற விளையாட்டு சந்திலெல்லாம் வந்து இப்படி ஒரு பதாகை ஒன்று கட்டப்பட்டிருப்பினோம். நீங்கள் சமூக வலைத்தளங்களை பார்த்துருப்பீர்கள். அதே தான் இதில் வந்து பெருசாக வந்து ஒரு பெரிய ஒரு பேனர் ஒன்று கட்டப்பட்டிருக்குது. மாபெரும் வினோத விசித்திர பட்ட திருவிழாண்டு போடப்பட்டிருக்குது. இன்னிசை இரவு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அது இரவு பொழுதுல ஏழு மணிக்கு பிற்பாடு நினைக்கிறேன். வளமையாக இசைக்குழு நடக்கிறது வளமை. மற்றது பட்டப்போட்டி வந்து இந்த முறை ஒரு மணித்தியால முன்னுக்கு தொடங்க இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குது. பார்த்தீங்கன்னா நேரம் போடப்பட்டிருக்கு பாருங்க. இதில் வந்து ஒரு மணிக்கண்டு போடப்பட்டிருக்குது. நான் கேட்ட இடத்துல சொல்ல வேணும்னு சொன்னால் ஒரு மணித்தியாலம் பழமை விட முன்னுக்கு ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி. ஏன்டா அவ்வளோத்துக்கு வந்து அதிகளவான பட்டங்கள் வந்து இங்கே வருதாம். இவ்வளோ நாளை விட அதிகளவான பட்டம் இங்கே வரப்போகுது. அதால் வந்து ஒரு மணித்தியாலத்தை வந்து கூட்டியிருக்கணும். அப்படி உள்ளே போகிறேன், உங்களுக்கு எல்லாத்தையும் காட்சிப்படுத்து. நான் இப்போ முதல் நாள் காலையில் நிற்கிறேன். பட்டம் ஏற்றி பார்க்குற கொஞ்சம் இப்போ நிற்கிறோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இரவு நிகழ்ச்சி இசை நிகழ்ச்சிக்கான மேடைகள் போடப்பட்டு கொண்டிருக்குது. மற்ற இந்த பட்டம் ஏற்றுற இடம் இருக்குது. இந்த கடற்கரை மைதானத்தில் வந்து எல்லாம் அந்த திருத்த வேலையெல்லாம் நடக்குது. சுத்தவர அந்த கம்பி எல்லாம் அடிக்கப்பட்டிருக்குது. என்ன பாதுகாப்பு வளமையாக எல்லாம் அடிக்கிறது. நாளைக்கு இந்த இடத்துல லட்சக்கணக்கான மக்கள் கூடுறதுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்குது. மற்றது இரவு பகலாக வந்து பட்டங்களை கட்டி பட்டக்கலைஞர்கள் பட்டத்தை ஏற்றி பார்ப்பினோம். இன்றைய பொழுதுல காற்று நல்லா இருக்குது. பட்டம் ஏறக்கூடிய வகையில் காற்று இருக்குது.
வணக்கம்.
வணக்கம். நான் வந்து விமலதாஸ் கவிச்செல்வன், வல்வை விக்னேஸ்வரா தலைவர். அதே போல்
நான் வந்து பாலசுப்ரமணியம் முதியோமார், வல்வை விக்னேஸ்வரா சேவாநிலைய பொருளாளர்.
நான் செல்வராசா விதுசன், சனசமூக நிலையத்தின் செயலாளராக இருக்கிறேன்.
இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான வல்வை விக்னேஸ்வரா சனசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வல்வை விக்னேஸ்வரா சனசமூக சேவா நிலையம் மற்றும் வல்வை உதயசூரியன் விளையாட்டுக் கழகம் இணைந்து நடத்தும் தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு சர்வதேச வல்வெட்டித்துறையின் சர்வதேச வினோத விசித்திர பட்டப்போட்டி திருவிழா இந்த ஆண்டு மிக பிர பிரமாண்டமாக நடைபெற இருக்கின்றது.
நீங்களே சொல்லுங்க. இருபத்தஞ்சு
இந்த ஆண்டின் சிறப்பம்சமாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் நடைபெற்ற எமது பட்டப்போட்டியானது இந்த ஆண்டு ஒருபடி கூடுதலாக சர்வதேச ரீதியிலான அங்கீகாரத்தை பெற்ற போ பட்டப்போட்டியாக பிரம பிரவாகித்திருக்கின்றது. அந்த வகையில் எமக்கு சர்வதேச ரீதியிலிருந்தும் இலங்கை ரீதியிலும் பல்லாயிரம் பார்வையாளர்கள் வர இருக்கின்றார்கள். அதே போல எமது பட்டங்களின் எண்ணிக்கையும் இந்த ஆண்டு ஏறத்தாழ தொண்ணூறு வீத அதிகரிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது சராசரி அறுபது பட்டங்கள் ஏறுகிற அறுபதிலிருந்து எழுபது பட்டங்கள் ஏறுகிற வரலாறு இருந்த எமது பட்டப்போட்டி இந்த ஆண்டு நூற்றி முப்பத்தஞ்சு பேர் பதிவு செய்யப்பட்டு நூற்றி இருபது பேர் பதிகிறதுக்கான டோக்கனை பெற்று சென்றிருக்கிறார்கள். ஆகவே மிகவும் விசித்திரமான வினோதமான சர்வதேச ரீதியில் நடைபெற இருக்கின்ற பட்டப்போட்டி வழமை போன்று முதலாவது பரிசு தங்க நாணயம் ஒரு பவுனும், இரண்டாவது பரிசு நாலு கிராம் அரை பவுன் தங்க நாணயமும், அதை விட மூன்று கிராம் குறைந்த மூன்று மில்லி கிராம் குறைந்த தங்க நாணயம் மூன்றாவது பரிசாகவும் வழங்க காத்திருக்கின்றது காத்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் பங்கு பெற்றும் அனைவருக்கும் பணப்பரிசில்களும் இந்த வருடம் வெகு விமர்சையாக வழங்க காத்திருப்பதோடு சிறப்பம்சமாக சர்வதேச தர நிர்ணயத்துடன் கூடிய சான்றிதழும் வழங்க காத்திருக்கின்றோம்.
பணமாக
அதுதான் சர்வதேச வல்வெட்டித்துறையின் வினோத விசித்திர பட்ட திருவிழாவின் சிறப்பம்சமாக காணப்படுகிறது. அது மட்டுமல்ல அமல் தென்னிந்திய சூப்பர் சிங்கர் இசை நிகழ்வும் இரவு நடைபெற காத்திருக்கின்றது.
எத்தனை மணிக்கு பட்டம் போட்டு ஆரம்பிக்குது? வழமை போல தானே அல்லது என்ன மாதிரி?
இல்லை, வழமையாக பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிக்கின்ற பட்ட போட்டி இந்த வருடம் நாம் ஒரு மணித்தியாலம் முன்ன முன்னமாக பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிக்கின்றோம்.
பன்னெண்டு மணி
காரணம், எங்களது பட்ட எண்ணிக்கை அதிகமாக காணப்படுவதனால் ஒரு பன்னெண்டு
ஒரு மணிக்கு தொடங்குறேன்.
ஒரு மணி முதல் ஒரு மணி.
மணிக்கு தொடங்குகிறோம்.
வணக்கம். என்னடா வந்து இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்த மாபெரும் வினோத விசித்திர சர்வதேச பட்டப்போட்டி திருவிழா அந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. இதுவரையிலையும் எண்பது எண்பத்தஞ்சு விதமான வேலைகள் நாங்கள் பூர்த்தி செய்திருக்கிறோம். அடுத்த கட்டமாக இந்த இறுதிக்கட்ட வேலைகள் தற்போது நடைபெற்று கொண்டிருக்க இந்த தருணத்தில் பட்டப்போட்டி மிகவும் சிறப்பாக அமையும். இந்த முறை தலைவர் சொன்னது போல ஒரு மணிக்கு தொடங்குற பட்டப்போட்டி வந்து நாங்கள் இந்த முறை ஒரு மணிக்கு முன்னுக்கு பன்னெண்டு மணிக்கே பட்டப்போட்டியை தொடங்க இருக்கிறோம். அப்போ பட்டப்போட்டி பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிக்கப்பட போகுதுன்றதை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். அதை விட பார்வையாளர்கள் வந்து நமக்கு வ வளம வருடா வருடா வருடம் எங்களுக்கு வழங்குற ஒத்துழைப்பை இந்த முறையும் வழங்கணும். ஏனென்றால் இந்த முறை பட்டங்கள் இந்த எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறால எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சவால். என்னென்னா குறிப்பிட்ட நேரத்துக்கு நாங்கள் பட்டங்களை ஏற்றி முடிக்கணும். இப்போ இந்த இரவானா பட்டம் ஏற்றலான்ற ஒரு சின்ன பிரச்சனைகள் இருக்குது. அப்போ வானிலை வானிலை இந்த பிரச்சனை குல சூழ்நிலைகள் மாற்றமடையுது.
வானிலை
அதனாடி குறிப்பிட்ட நேரத்துக்கு இந்த பட்டப்போட்டியை தொடங்கி நாங்கள் சரியான முன்னேற்பாடுகளை இப்போ செஞ்சு கொண்டிருக்கோம். அதன்படி நடைபெறணுமெண்டா வருகை தருகிற பல்லாயிரக்கணக்கான பார்வையாளர்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும். அதே மாதிரி பார்வையாளர் இந்த நலன் கருதி நாங்கள் குடிநீர் வசதி, மற்றது மருத்துவ முகாம் வசதிகள், மலசல கூட வசதிகள், மற்றது வாகன தரிப்பிட வசதிகள் எல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
இப்போ பட்ட போட்டியில இது ரூல்ஸ்கள் எதுவும் மாற்றப்பட்டிருக்கா? பட்டங்கள் பறக்க விடப்படுறதுல எதுவும் இல்லை, இந்த பழமையா வளமையான இதானா?
பழமையான இதுதான்.
பட்டங்கள் வந்து இந்த முறை வந்து நாங்கள் பட்ட கலைஞர்கள் மற்றும் நடுவர்களுக்கு இடையிலான கலந்துரையாடலில் வந்து பட்ட கலைஞர்கள் ஒரு முன்வைத்த ஒரு ஒரு சில கலந்துரையாடல் நடைபெறுறது வழமையா வருடாவரம் அந்த கலந்துரையாடல் ஏற்பாடு செய்தாங்க.
பழமையான
அந்த விதத்துல இந்த முறை பட்ட கலைஞர்கள் முன்வைத்த ஒரு விடயம் வந்து என்னடா வந்து பட்டம் ஏத்துறது வந்து மூன்று சான்ஸ் கொடுக்குறோம் நாங்கள். மூன்று சான்ஸுக்கு முதலாவது ஏறினா ஒரு புள்ளி, ரெண்டாம் தரம் ஏறினா ஒரு புள்ளி, மூன்றாம் தரம் ஏறினா ஒரு புள்ளி வழங்கி கொண்டு வந்த நாங்கள். இந்த முறை வந்து பட்ட கலைஞர்கள் வந்து எங்களுக்கு எல்லாரும் எல்லாரும் ஒரே ஏகோபித்த முடிவா மூன்று தரத்துக்குள்ள ஏறினா பட்டம் அதுக்கு முழு பாயிண்ட்ஸ், அதாவது முழுமையான புள்ளியை வழங்க சொல்லி கேட்டிருக்கணும் கேட்டவினம். அது அந்த கூட்டத்திலேயே நாங்கள் உடனே எல்லாருக்கும் முன்னே முன்வைத்து இதில் ஆட்சேபனைகள் இருந்து அதை தெரியப்படுத்த சொல்லியிருந்தாங்க. அப்போ எல்லா பட்ட கலைஞர்களும் வந்து ஆட்சேபனை எதுவும் இல்லாமல் அந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த முறை வந்து பட்ட போட்டியில வளமையான பொய் புள்ளியிடல் முறையில இந்த ஒரு மாற்றம் ஒன்று இருக்கும். அது அனைத்து பட்ட கலைஞர்களும் முழு ஆதரவோடு தான் இந்த மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது அப்போ அந்த மற்ற பாதுகாப்பு ஒழுங்கெல்லாம் ஓகே இருக்கு. இப்போ எல்லாம் வளமையா அந்த சனம் இல்லாததுக்குள்ள அந்த பக்கத்தில் வர
பாதுகாப்பு ஒழுங்குகள் வளமையா வந்து எங்களால் இயன்ற எங்கெந்த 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 முயற்சிக்கு இயன்ற அளவான பாதுகாப்பு ஏற்பாடுகளை நாங்கள் வளமை போன்று செய்திருக்கோம். அதுதான் இந்த இதன் மூலம் நாங்கள் பார்வையாளருக்கு விடக்கு ஒரு விடுக்கிற ஒரு விண்ணப்பம், ஒரு வேண்டுகோள் என்னண்டா வந்து பார்வையாளர்கள் பட்டம் ஏற்றி முடியும் வரைக்கும் நாங்கள் போட்டிருக்க அந்த பட்டத்திடலுக்கு உள்நுழையாது அந்த பட்டப்போட்டி சிறப்பாக நடைபெறுகிறதுக்கு ஒத்துழைப்பு நல்கணும்ன்றதையும், மற்றது நாங்கள் இப்போ போக்குவரத்து வசதி செய்திருக்கோம் என்றால் மூன்று பாதை ஒன்று உடுப்பட்டியிலேருந்து திடலுக்கு வர்ற ஒரு பாதை, மற்றது தொண்டமனார்த்தாதில் வர்ற பாதை, அடுத்தது பருத்துறையால் வர்ற பாதை இருக்குது. மூன்று பக்கம் நாங்கள் வந்து வாகன தரிப்பிட வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். வாகன தரிப்பிட வசதிகள் போதுமானதாக அமையாவிட்டால் ஒவ்வொரு ப வாகனம் கொண்ட ஒவ்வொரு சாரதியும் வந்து ஒரு தூர நோக்கோட செயற்படணும். ஏன்னா வந்து எல்லாரும் கொண்டு கண்ணவாட்டு வாகனங்களை விட்டுட்டு போட்டோம்னா பின்னுக்கு வர்றவர் வரையிலாது, பேருந்து நீங்கள் வாகனம் எடுத்துக்கொண்டு போயிடாது, நெரிசல் ஏற்படும். ஆகவே வாகன தரிப்பிடங்களில் நிற்கிற போலீசார் மற்றும் அந்த ஊழியர்கள் இந்த விருப்ப நிபந்தனைகளுக்கு ஏற்ற முறையில் நீங்கள் ஒரு பக்கம் வீதியோரத்தில் ஒரு பக்கம் இந்த வாகனங்களை நிறுத்தி எங்கள் இந்த பட்டப்போட்டி மேலும் சிறக்க ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று இந்த இடத்துல நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
வணக்கம் அண்ணா, என் பேர் கௌசியன். நான் மற்றது என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலு பேர் சேர்ந்து மற்ற எங்களோட ஒரு குழுவாக சேர்ந்து இந்த பட்டத்தை உருவாக்கியிருக்கோம். வந்து இது வந்து என்ன பட்டம்ண்டா, கிட்டத்தட்ட ஒரு பாகுபலி படம் பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாருக்கும். பாகுபலி படத்தில் பல்வாள் தேவன் அந்த கேரக்டர் ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர். அந்த கேரக்டர் வர ஒரு ப போருக்கு போய் ஒரு தேரில் போவார். அந்த தேரை தான் இன்ஸ்பிரேஷனாக வச்சு நான் கட்டியிருக்கேன். அந்த தேருக்குள்ளே இருக்கிற மெக்கானி உருவத்தை மட்டும் கொண்டு வராமல் அதுக்குள்ளே இருக்கிற மெக்கானிசம் ஃபுல்லாக கொண்டு வந்திருக்கோம். இதில் இந்த அம்பு வரும், இந்த சில்லுகள் சுற்றுவரோட பார்க்கலாம் வானத்தில்.
ஆ சூப்பர் சூப்பர். நாளைக்கு எல்லாத்தையும் பார்க்குறோம்.
மற்றது இந்த சில்லுக்குள்ளே இருந்து அம்பு வந்து பக்கத்து பக்கவாட்டில் வர்ற எதிரிகளை தாக்குறக்காண்டி அம்பும் வந்து கொண்டிருக்கும். இதுக்குள்ளே இருந்து ஒரு இரு ஒரு பிரம்மாண்டமாக தான் உருவாக்கிறோம்.
சரி சரி, நான் நேரில் பார்க்க தான் நல்லா இருக்கும் நினைக்கிறேன்.
இருபத்தஞ்சு அடிக்கு கிட்ட வருது பட்டம்.
ஆ அப்போ எத்தனை நாள் சென்றிருக்கு இது கட்டி முடிக்க?
இது எங்களுக்கு ஒன்றரை மாதத்துக்கிட்ட எடுத்த ஒன்றரை மாதம்.
அப்பா
மற்றது நேற்றைக்கு மழை பெஞ்சு நேற்றையான் வேலையில குழப்பி திருப்பி இன்றைக்கு மட்டும் பெயிண்ட் அடிக்க வச்சு நனைஞ்சு நேற்றைக்கு இருந்து இவர் காலையில இருந்து வந்தவர் பட்டம் ஓட்டுறதுக்காண்டி.
ஆ நனைஞ்சிட்டு அப்படியே அப்படியே.
இவர் காலையில இருந்து வந்து ஒட்டி கொண்டிருக்கோம். இப்போ வரும் ஒரு நாள் ஒட்டி முடிச்சிட்டோம், இது பிரச்சனை இல்லை.
இப்போ எத்தனை பேர் வேலை செய்கிறீங்க மொத்தமாக இப்போ?
மற்றது நாங்கள் இவர் ஏழு முடிச்சு வந்தவர். இந்த ஒரு மூணு நாளாக வந்து கொண்டிருக்கோம். எங்களுக்கு பெரும் ஒத்துழைப்பு மூணு நாள் நித்திர முடிப்பாள்.
ஆ
மற்றது இவர் காலையிலேருந்து நேற்று வந்தவர். மற்ற நாலு பேர். மற்ற ஞானம்னா பெரும் ஆதரவு எங்களுக்கு.
அது இப்போ எத்தனை வருஷமாக பட்டம் கட்டுறீங்க நீங்கள் இந்த இந்த போட்டியில்?
நான் நாங்கள் மூணு வருஷமாக தான் கட்டுறோம்.
மூன்று வருஷம் கட்டப்படுது.
மூணு வருஷமாக போன வருஷம் ஏழு நான் பரீட்சை நாடி கட்டையில். இந்த வருஷம் பெருசாக ஒரு ஐடியா விட்டு செஞ்சுருக்கோம். பார்ப்போம் என்ன நடக்குது.
ஓகே, உங்களோட பட்டங்களும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி.
நாளைக்கு நான் நேரில் இதெல்லாம் கலராக பார்க்குறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை நடந்தோன்னு இருக்குது. பாருங்க, இஞ்செல்லாம் நிற்கிறாங்க. அஞ்சு பேர் கதைப்போமா?
இவர் பெரிய
அது பேர் பற்றி சொல்லுங்க. நீங்கள் ஒரு பாட்டு படிக்கிட்டீங்களாமே?
ஒவ்வொரு ஒரு பாட்டு வழி என்டிகே ஸ்டூடியோன்னு வச்சிருக்கார்.
அப்படியே?
ஓ என்டிகே ஸ்டுடியோ பெயிண்டர்.
ஆ என்ன பாட்டு?
என்ன சொல்ல, மல்டி டேலண்டட் பட்டப்பொடி வாட்டி நேற்று வெளியிட்டவர்.
இந்த பட்டப்போட்டியை பற்றி தான். ஆ நேற்று வெளியிட்டாச்சு அப்போ.
ஆனால் கொஞ்சம் ஆதரவு கிடைக்கல உங்களை.
அதோட வல்வெட்டித்துறையோட சிறப்பும் அதில் கொஞ்சம் சொல்லியிருக்கிறோம்.
ஆ நல்ல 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 அந்த பாட்டுகளை அனுப்பி அனுப்பினீங்கன்னா நாங்கள் கேட்கலாம்.
நீங்கள் நீங்களே சொல்லுங்க பாட்டு கேட்குறேன்.
இந்த வருஷத்துக்கான பட்ட போட்டிக்காண்டி பாட்டு ஒன்று வெளியிட்டிருக்கீங்க.
ஓ, இந்த வருஷம்
ஆ என்ன பேரில் கிடக்குது?
என்டிகே கலையம், என்டிகே ஸ்டூடியோ அந்த ஓ யூடியூப்பில் செக் பண்ணினா வரும்.
என்டிகே கல்யாணம் பண்ணி சேர்ச் பண்ணால் வருது. ஆ சரி, நன்றி நன்றி, சூப்பர்.
நன்றி.
வாழ்த்துக்கள். உங்களோட பாட்டுகளும் வெற்றி பெற வாழ்த்துக்கள், பட்டங்களும் வெற்றி பெறட்டும்.
ஓகே.